வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. முந்தா நாள் வந்து நல்லபடியாக நாங்கள் சேஃபாக துவாரகா டூர்லேருந்து வந்து ரீச் ஆயாச்சு. உங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸ்னால தான் இந்த ட்ரிப் வந்து அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக முடிஞ்சுது. எந்த இடத்துலையும் சின்ன டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே கிடையாது. இவ்வளோ பேர் நீங்கள் பிளெஸ் பண்ணி அனுப்பிச்சது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எல்லா கோயில்களையும் ரொம்ப நல்ல தரிசனமாச்சு. ட்ராவல்லையும் வந்து ரொம்ப சேஃபாக சூப்பராக போயிட்டு வந்தோம். எல்லா இடத்துலையும் நம்ம veggies recipe family எல்லாருக்காகவும் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிட்டோம். எல்லாருக்குமே நாங்கள் திரும்ப திரும்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். எல்லா கமெண்ட்ஸ்க்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் முன்ன பின்ன அப்படியே ரிப்ளை கொடுத்துட்டே இருந்தேன். இன்னும் கூட கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது, அதுவும் நான் வந்து கொடுத்துட்றேன். வந்து நேற்று ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம வேலையை திரும்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம veggies recipe கிச்சனில் வாழைக்காய் பொடி பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு வாழைக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த அளவு பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், 2லேருந்து 3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இது வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி, குவிக்காக ஆகிடும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. இந்த வாழைக்காய் பொடிக்கு வந்து ஒரு 3 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. நான் காரத்துக்கு ஒரு 5 மிளகாய் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். சின்ன பீஸ் புளி, நான் வந்து 1 டீஸ்பூன் எள்ளு எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து ஆப்ஷனல், இது வாசனையாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்துகிட்டு இருக்கேன். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம இப்போ வாழைக்காயை சுட்டு எடுத்துக்கணும். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு கிரில் ஒன்று வச்சுருக்கேன். நம்ம அப்பளம் சுடுறதுக்கெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது மாதிரி இதை வந்து வாழைக்காயை வச்சு நம்ம டைரெக்டாக சுட்டு எடுத்துக்கலாம். இந்த தோல் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக நல்லா கருப்பாயிடும். அந்த அளவுக்கு நம்ம சுட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி சுட்டு எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா நம்ம ஸ்டீம் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இட்லி பிளேட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணிட்டீங்கன்னா நல்லா வெந்துடும். ஆனால் அந்த சுட்டு எடுக்கிறது தான் வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட். இது வந்து ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துக்கணும். நம்ம இந்த வாழைக்காயை அப்படியே தூக்கி அடுத்த பர்னரில் வச்சுட்டு இந்த ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு நம்ம பருப்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்கிறதுக்குள்ளே நமக்கு வாழைக்காய் நல்லா ரோஸ்ட் ஆகிடும். கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். மிளகாய் வத்தலும் வந்து நல்லா வறுபடட்டும். பருப்பு வறுக்கும் போதே நல்ல நடுவில் வந்து இந்த வாழைக்காயை நம்ம திருப்பி விட்டுக்கணும். பருப்புலாம் லேசாக வறுபடும் போதே புளியும் இதில் சேர்த்துடலாம். இதுவும் கொஞ்சம் வறுத்துருவோம். பருப்புலாம் நல்லா செவந்தாச்சு, மிளகாய் வத்தலும் நல்லா வறுபட்டாச்சு பாருங்கள். இப்போ இதில் எள்ளு சேர்த்துருவோம். 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை வறுத்துருவோம். எள்ளு பாருங்கள் நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த வாழைக்காய் பொடிக்கு தேவையான அளவு உப்பையும் இதிலேயே சேர்த்துக்கலாம்.
இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்து வறுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நல்லா வாசனையாக இருக்கும். எங்கிட்ட தீந்து போச்சு அப்படின்னா நான் பவுடர் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், வாழைக்காயை எல்லா பக்கமும் இப்படி திருப்பி திருப்பி நல்லா சுட்டாச்சு. இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு சுட்டாச்சுன்னா ஃபுல்லாக உள்ளே வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். வாழைக்காய் பாருங்க, நல்லா சூடு ஆறியாச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். லேசாக கட் பண்ணிவிட்டு இப்படி உரிச்சோன்னா நம்ம வாழைப்பழம் உரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி உரிக்கிறதுக்கு வந்துடும். இப்படி ஈஸியாக உரிக்க வந்தாலே நல்லா வெந்தாச்சு அப்படின்னு அர்த்தம். கலர் பார்த்தாலே தெரிஞ்சிடும் நல்லா வெந்திருக்கு அப்படின்னு. பாருங்க, இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை நம்ம கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, வாழைக்காய் நல்லா பூ மாதிரி நம்ம துருவி வச்சாச்சு. நம்ம வாழைக்காய் பொடிக்காக பருப்பு மிளகா வத்தெல்லாம் வறுத்தோம் இல்லையா, இது வந்து நல்லா சூடு ஆறியாச்சு. இது இப்போ வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம இந்த வறுத்த பொடியை நம்ம வாழைக்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட சேர்த்துக்கணும். இப்போ இந்த பொடியையும் நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், இதையும் சேர்த்து நல்லா அப்படி பெசரி விட்டுக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் நல்லா அப்படி உதுத்து உதுத்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பவுடர் மாதிரி வந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா அப்படி உதிர் உதிராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இன்னும் நல்லா உதிர் உதிராக வந்துடும். பர்ஃபெக்டான வாழைக்காய் பொடி சர்விங்க்கு ரெடி. வாழைக்காய் பொடி பாருங்கள், நல்லா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு பொடி எடுத்துக்கலாம். பிசைஞ்சு பார்த்துட்டு திரும்ப வேணும்னா நம்ம அது பொடி சேர்த்துக்கலாம். இந்த பொடி சாதத்துக்கெல்லாம் வந்து சாதம் நல்லா உதிர் உதிராக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. வாங்க, இந்த வாழைக்காய் பொடி சாதத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பிரமாதமாக இருக்குங்க, ரொம்பவே அருமையாக இருக்குது. எப்பயும் நம்ம வாழைக்காய் யூஸ் பண்ணி ஃப்ரை பண்ணுவோம், இல்லைன்னா கூட்டு பண்ணுவோம், பொரிச்ச கூட்டெல்லாம் கூட பண்ணுவோம். ஆனால் பொடி ஒரு முறை நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மழை டயத்தில் இந்த பொடி சாதம் தொட்டுக்கிறதுக்கு ஒரு அப்பளம் இருந்தால் கூட போதும். ரொம்ப நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும், வாய்க்கு நல்ல டேஸ்ட்டாக எதமாகவும் இருக்கும். இதே மாதிரி வாழைக்காயில நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபி நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.